அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்மளுடைய டைடல் டிவியில் ஃபர்ஸ்ட் திங் என்னென்னா, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். நார்மலாக டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது அந்த காலத்தில் மார்க்கெட்டிங் அப்படின்னாலே மிகப்பெரிய விஷயம். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா மார்க்கெட்டிங் தான். ஒரு business ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த business ஐ வந்து எந்த லெவலில் நம்ம ரீச் பண்ண முடியுமோ அந்த லெவல் வரைக்கும் நம்ம ரீச் பண்ணலாம். அந்த அளவுக்கு இன்கம் நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த மார்க்கெட்டிங்க்கு நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. ஒரு பீப்புளை, அதாவது நம்ம ஒரு மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம், அந்த ப்ராடக்டை ஒருத்தங்கிட்ட ரீச் பண்ணணும் அப்படின்னா எந்தெந்த வகையிலெல்லாம் ரீச் பண்ணாங்க அப்படிங்கிறது தான் மார்க்கெட்டிங். அந்த மார்க்கெட்டிங்க்கு நிறைய வகைகள் பயன்படுத்துனாங்க. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா பிட் நோட்டீஸ், அப்புறம் வால்பேப்பர், அப்புறம் மவுத் பப்ளிசிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, ரெஃபரல் business அப்படிங்கிறது ஒன்று, அதுக்கப்புறம் ரேடியோ, அதுக்கப்புறம் T V, theatre, wall posters, banners, wall notice, பெரிய சைஸ் பேனரு, வால் போஸ்டர்ஸ், இந்த மாதிரி நிறைய மேபி நிறைய விஷயங்கள் வந்துட்டே இருந்துச்சு. ஸ்டெப்ஸில் எழுதுறது, பில்டிங்கில் எழுதுறது, பலூனில் எழுதி தொங்க விடுறது. இதே மீறி ஒரு சில படங்களுக்கு வந்து ஃப்ளைட்டில் வந்து ஏரோப்ளேனில் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறது, மொத்தமாக அந்த ஃப்ளைட்லேயே அவங்களுடைய படத்தோட பேரை எழுதி அட்வர்டைஸ் பண்ணுறது, இது எல்லாமே ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி, மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கான ஒரு ஐடியாஸ். That's it. So எந்த அளவுக்கு மார்க்கெட்டிங் நம்ம பண்ணுறோமோ அந்த அளவுக்கு மக்கள் நம்மளை திரும்பி பார்க்குறாங்க. அப்படி திரும்பி பார்க்கும்போது என்ன, அதுக்காக ஒரு வாட்டி ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான ரெடியாக இருக்கிறாங்க. இப்போதைய பீப்புள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அட்வர்டைசிங் பொறுத்து தான் business நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரிய தெரியுது, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்போ இந்த மார்க்கெட்டிங்கை நம்ம பண்ணணும் அப்படின்னா அந்த பிட் நோட்டீஸ் அடிக்கிறதோ, வால்பேப்பர் அடிக்கிறதோ, வால் போஸ்டர் அடிக்கிறதோ, ரோட்டில் வந்து பிட் நோட்டீஸ் கொடுத்துட்டே போகிறது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இப்போ முடிஞ்சிருச்சு. ஏன் அப்படின்னா முன்னாடியெல்லாம் நியூஸ் பேப்பர் ரெகுலராக காலையில் மார்னிங் ஓப்பன் பண்ணோன்னா கம்பல்சரி நியூஸ் பேப்பர் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு. இப்போ அந்த நியூஸ் பேப்பர் பார்க்கறது கிடையாது. பீப்புள் எவ்வளவு இம்பார்ட்டன்டான விஷயமா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் திங் அது வர்றது ஃபேஸ்புக்லேயோ வாட்ஸ்அப்லேயோ ட்விட்டர்லேயோ தான் வருது. முன்னாடியெல்லாம் லெட்டர் எழுதுறதுங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு. அப்போ அந்த லெட்டர்லலாம் அட்வர்டைஸ்மெண்ட் அனுப்புவாங்க, போஸ்டரில் பின்னாடி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுவாங்க, ட்ரெயின் டிக்கெட்டில் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுவாங்க. இதெல்லாமே மார்க்கெட்டிங்க்கான ஒரு வகையாக இருந்துச்சு. இப்போ எதுவுமே கிடையாது. ஏன்னா இப்போ பிட்னோ டிக்கெட் கொடுக்கறது ஆன்லைன்ல வந்துருச்சு, டிக்கெட் எடுக்கிறது ஆன்லைன்ல வந்துருச்சு. முன்னெல்லாம் பேங்க்ல போய் வரிசையில நின்று பேமெண்ட் எடுத்துட்டு இருந்தோம். இப்போ ஏடிஎம்ல வந்துருச்சு. இப்போ அந்த அட்வர்டைஸ்மெண்ட் அந்த ஏடிஎம்ல ஆடு காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, அட்வர்டைஸ்மெண்ட் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஆன்லைன்ல அட்வர்டைஸ்மெண்ட் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுடைய மொபைல்ல பாஸ்வேர்ட் போட்டிருப்பீங்க, அந்த password somewhat one two three four அப்படின்னு போட்டு என்டர் அடிச்ச உடனே நம்ம ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகுறதுலேயே ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்து நிற்கும். அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய மொபைல் ஸ்க்ரீன் வந்து நிற்கிது. அதில் நமக்கு தேவையான ஃபோன் காலோ ஃபேஸ்புக்கோ வாட்ஸ்அப்போ ஏதோ ஒன்று நம்ம ஓப்பன் பண்ணிக்கிறோம். இதோடைய கண்டினியூஷன் என்ன அப்படின்னா, each and every thing online அப்படிங்கிறது தான் வந்துருச்சு. அதுதான் இப்போ டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஈவன் சேவ் பேப்பர்ஸ் அப்படின்ட்டு ஒரு கான்செப்ட் வந்து கவர்மெண்ட்ல இருந்து கொண்டு வராங்க. சேவ் பிளாஸ்டிக், பிளாஸ்டிக்கை வந்து யூஸ் பண்ணக்கூடாது, அது மாதிரி பேப்பரை காப்பாற்றணும், பேப்பரை வந்து பேப்பர் யூசேஜை கம்மி பண்ணணும் அப்படின்னு யூஸ் இது வந்துருச்சு. அப்ப நிறைய மேகசின் என்ன பண்றாங்க, பேப்பர் மேகசினை நிறுத்திட்டு ஆன்லைன் மேகசின் போடுறாங்க. அப்ப வா அவங்க வாங்குற அட்வர்டைஸ்மெண்ட், அவங்க பண்றதுக்கு மேகசின் பண்றதுக்கு உண்டான காஸ்ட் எதுலேருந்து கிடைக்குது அப்படின்னா அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல இருந்தா. இப்ப அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை அவங்க ஆன்லைன்ல போடுறாங்க, அவங்களுடைய மேகசின்ல போடுறாங்க, அவங்க வெப்சைட்ல போடுறாங்க, ஆப்ல போடுறாங்க. அவங்க ஒவ்வொரு வாட்டியும் அனுப்பும் போது எஸ்எம்எஸ் அனுப்பும் போது அதுல அந்த அவங்க யார் ஸ்பான்சர்ஸோ அவங்க நேமை போட்டு அனுப்புறாங்க. அப்படி அனுப்பும்போது பீப்புள் அட்ராக்ட் ஆகுறது எதுல அப்படின்னா இந்த மாதிரி ஆன்லைன் விஷயங்கள்ல மட்டும்தான் அப்படிங்கிறத ப்ரூவ்டு. ஸோ இதுக்கு பேர் தான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படின்னு பேரு. இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எந்தெந்த விதமா பண்றோம், எப்படி பீப்புள் அட்ராக்ட் பண்றோம், அதன் மூலமா சேல்ஸ் நம்ம எப்படி பண்றோம், இதை தான் நம்ம டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மூலமா அச்சீவ் பண்ண போறோம். வெரி குட் டிஜிட்டல் மார்க்கெட்டர் அப்படின்னு நம்ம ஒருத்தரை சொல்றோம். அவங்க என்னெல்லாம் செஞ்சாங்கன்னா நமக்கு business வரும், நம்மளுடைய business எந்த அளவுக்கு டெவலப் ஆகுது அப்படிங்கிறத ஒரு நல்ல டிஜிட்டல் மார்க்கெட்டரை யூஸ் பண்ணா நம்மளுடைய பிஸ்னஸை ரீச் பண்ண முடியும். பிராண்டிங் கிரியேட் பண்றதுலேருந்து சேல்ஸ்லேருந்து கஸ்டமர் கேர் வரைக்கும் எல்லாமே இந்த டிஜிட்டலி நம்ம பண்ண முடியும். முன்னாடி பீப்புள் வந்து பிசிக்கலி பெரிய சைஸ் ஆஃபீஸ் வச்சிருக்கணும், எல்லாரும் ஒரே இடத்துல வரணும், நூறு பேர் ஒரு இடத்துல உட்காரணும், ஆஃபீஸ் ரன் பண்ணணும், ஏசி போடணும், கரண்ட் பில் செலவாகும், எவ்வளோ விஷயங்கள் இருந்துச்சு. இப்போ டிஜிட்டல்னு ஒரு விஷயம் நமக்கு டெவலப் ஆன பிறகு அந்தந்த ஸ்டாஃப் அவங்கவுங்க வீட்டுல இருந்தே ஒர்க் பண்றாங்க, வர காலுக்கு அட்டன் பண்றாங்க, வர மெயில்ஸ்க்கு ஆன்சர் பண்றாங்க, வர வாட்ஸ்அப்க்கு ஆன்சர் பண்றாங்க. முன்னாடியெல்லாம் பீப்புள் ஒரு கம்பெனிகிட்ட இருந்து ஒரு ப்ராடக்ட் வாங்கணும்னா அந்த கம்பெனியை நேரில் போய் மீட் பண்ணுவாங்க, ப்ராடக்டை வாங்குவாங்க, பார்ப்பாங்க, சாம்பிள் பார்ப்பாங்க, அப்புறம் ஆர்டர் பண்ணுவாங்க, கேஷ் ஆன்லைன்ல கொடுப்பாங்க, சாரி கேஷ் வந்து டைரக்டா கொடுப்பாங்க.
இது மாதிரி தான் நடந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பொருளை வாங்கிட்டு வீட்டுக்கு போய் யூஸ் பண்ணுவாங்க. ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா திருப்பி ரிட்டர்ன் எடுத்துட்டு வருவாங்க. அதே ஆஃபீஸில் கொடுப்பாங்க, அங்கே ரெடி பண்ணி கொடுப்பாங்க, அப்புறம் கொண்டு போவாங்க. இந்த மாதிரி விஷயம் நடந்துருந்தது. இப்போ அதோடைய சேஞ்ச் என்ன? அப்படியே ரிவர்ஸ். நீங்கள் ஆன்லைனில் மொபைலில் ஒரு ப்ராடக்டை பார்க்குறீங்க, அந்த ப்ராடக்ட் யூசேஜ் பண்ணுறாங்க, அவங்களுடைய கமெண்ட்ஸ் அதில் இருக்குது, ரிவ்யூ இருக்குது. அந்த ரிவ்யூவை படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ப்ராடக்டை பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. அதுக்கு பேமெண்ட் ஆன்லைன்லேயே பே பண்ணுறாங்க. அந்த ப்ராடக்ட் எத்தனை நாளில் வருங்கிறதுக்கான ஆப்ஷன் அதுலேயே வருது. அந்த ப்ராடக்டை ஆன்லைனில் திரும்ப நமக்கு டைரெக்டாக டெலிவரி பண்ணுறாங்க, பீப்புள் டெலிவரி பண்ணுறாங்க. நம்ம வாங்கும்போது பேமெண்ட் கொடுக்கலாம், இல்லை ஆன்லைன்லேயே பேமெண்ட் கொடுக்கலாம். ரெண்டு ஆப்ஷன் நமக்கு கொடுக்குறாங்க. வாங்கின பொருளை நம்ம எடுத்து யூஸ் பண்ணி பார்க்குறோம். இதுக்கு ஒரு டைம் இருக்குது. பத்து நாள் டைம்குள்ளே நமக்கு அந்த பொருள் பிடிக்கல அப்படின்னா திரும்ப ரிட்டர்ன் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் அந்த கம்பெனிக்காரங்களே நமக்கு கொடுக்குறாங்க. ஏன் ஆன்லைனில் ஒரு ப்ராடக்டை நம்ம பார்த்துருக்க முடியும், கண்டிப்பாக பார்ப்போம். பட் டச் பண்ணி அதோடைய குவாலிட்டியோ இதுவோ பார்க்க முடியாது. ஆனால் ஆன் நேரில் வாங்கும்போது அந்த ப்ராடக்டை டச் பண்ணுறோம், கலர் காம்பினேஷன் பார்க்குறோம். ஸோ இது ஆன்லைனில் பண்ண முடியாது. அதனால அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு டென் டேஸ் டைம் கொடுக்குறாங்க. ஆஃப்டர் the ten days நமக்கு பிடிக்கல அப்படின்னா அந்த வித்தின் டென் டேஸ்க்குள்ள ரிட்டர்ன் பாலிசி வச்சுருக்காங்க. ஸோ அதே கம்பெனி கால் பண்ணி sir please return the product அப்படின்னா அவங்க ப்ராடக்ட்டை ரிட்டர்ன் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அதுக்கான பேமெண்ட்டை அந்த டிரான்சாக்ஷன் காஸ்ட் மட்டும் சம் what percentage minus பண்ணிட்டு பேலன்ஸ் பேமெண்ட் கேஷாக வேணுமா, ஆன்லைனில் வேணுமா, அல்லது வாலெட்டில் வேணுமான்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம என்ன ஆப்ஷன் கேட்குறோமோ அந்த அமௌண்ட்டு உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துடுது. This is what digitally shopping பண்ணுது, டிஜிட்டல் ஷாப்பிங், ஆன்லைன் ஷாப்பிங். இப்போ இந்த விஷயம் ஆன்லைன் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம பீப்புளை ரீச் பண்ணுறதும் ஆன்லைன் வழியாக தான் ரீச் பண்ணணுங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் என்ன அப்படின்னா, மேக்சிமம் அந்த பீப்புள் எதில் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். யூடியூப்லையா, ஃபேஸ்புக்லையா, ட்விட்டர்லையா, லிங்க்டின்லையா, மைஸ்பேஸ்லையா, இந்த மாதிரி ஒரு இருபது வகையான சோசியல் நெட்வொர்க்கிங் இருக்கு. இதுல நம்மளுடைய அட்வர்டைஸ்மெண்ட் அனுப்புறோம். அந்த அனுப்புற அட்வர்டைஸ்மெண்ட் கரெக்டான பீப்புளுக்கு போகுதா அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணணும். ஆனா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம போடுற எந்த அட்வர்டைஸ்மெண்ட்டாக இருந்தாலும் டைரக்டான பீப்புளுக்கு போக போறது இல்லை. காமனா ஒரு லட்சம் பேர் இருக்கக்கூடிய ஒரு குரூப்ல நம்ம ஒரு ஆட் போடுறோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த அந்த ஒரு லட்சம் பேர் இருக்கிற குரூப்ல இது ஓரியன்ட் பீப்புள் ஒரு நமக்கு ஒரு டென் பர்சன்டேஜ் இருந்தாலே போதுமானது, நமக்கு நல்ல ரீச் கிடைக்கும். ஈவன் தோ ஃபேஸ்புக்ல அந்தந்த டிபார்ட்மெண்ட் கேட்டகரிக்குன்னே குரூப்ஸ் இருக்கு. இப்போ நான் வந்து ரெடிமேட் ட்ரெஸ் பத்தி டிஸ்கஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா ரெடிமேட் ட்ரெஸ்ஸுக்குன்னே ஒரு குரூப் இருக்கு. எலக்ட்ரானிக்ஸ் பத்தி டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னா எலக்ட்ரானிக்ஸ்க்குன்னே ஒரு குரூப் இருக்கு. அந்த குரூப்ல அஞ்சு லட்சம் பேரோ ரெண்டு லட்சம் பேரோ மூணு லட்சம் பேரோ இருக்க போறாங்க. அந்த மூணு லட்சம் பேர் இருக்கிற குரூப்ல நம்ம ஆட் பண்ணணும், முதல்ல ஜாயின் பண்ணணும், குரூப்பை வந்து ஜாயின் பண்ணணும்.
அதுக்கப்புறம் நம்ம போஸ்ட் பண்ணணும். போட்ட ஒரே நாள்லையோ ரெண்டு நாள்லையோ அஞ்சு லட்சம் பேர் நம்மளை பார்க்க போகிறது இல்லை. ஸோ இதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை பொறுத்த வரைக்கும் டெய்லி ஒர்க் பண்ணிகிட்டே இருக்க போகிறோம். ஸோ நமக்கு வந்து ரீச் வருது வரல செகண்டரி, பீப்புள் பார்க்குறாங்க ரிப்ளை பண்ணுறாங்கங்கிறது அடுத்த விஷயம். ஆனால் நம்ம டெய்லி ஒரு போஸ்ட்டுங்கிறத பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம கடையை ஓப்பன் பண்ணணும், டீ ஆற்றணும், அப்போ தான் நமக்கு வியூவர்ஸ் வருவான். ஸோ அந்த வேலையை நம்ம டெய்லி செஞ்சுட்டே இருக்கணும், போஸ்டிங் போட்டுகிட்டே இருக்கணும். மேபி ஃபேஸ்புக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட போஸ்ட்டு தான் பண்ணணும், ஒரு நாளைக்கு அஞ்சு குரூப்பில் தான் பண்ணணும், ஒரு நாளைக்கு அஞ்சு போஸ்ட்டு தான் போடணும், அல்லது பத்து போஸ்ட்டு தான் போடணும், ரெண்டு போஸ்ட் தான் போடணும்னு சொல்லி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. இதை கிளியராக தெரிஞ்சுட்டு நம்ம அந்த போஸ்டிங் போடணும். இந்த மாதிரி Facebook, Twitter, LinkedIn, MySpace, Tumblr, Instagram, இந்த மாதிரி நிறைய குரூப்ஸ் இருக்கு. Maybe YouTube, very important thing is YouTube. இது எல்லாமே சேர்த்து தான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படின்னு நம்ம சொல்றோம். இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை பொறுத்த வரைக்கும் பீப்புளுக்கு எந்தெந்த விதத்துலலாம் பீப்புள் வந்து சர்ச் பண்றாங்க பார்க்குறாங்களோ அந்தந்த விதத்துலலாம் நம்ம இன்ஃபர்மேஷனை ப்ரொவைட் பண்ணணும். அவங்க இமேஜாக பார்க்குறாங்கன்னா இமேஜாக கொடுக்கணும், இமேஜ் சப்மிஷனுங்கிறது பண்ணணும். வீடியோவாக பார்க்குறாங்கன்னா வீடியோ சப்மிஷன் பண்ணணும். சில பேர் பவர் பாயிண்டாக தான் பார்ப்பாங்கன்னா பிபிடி சப்மிஷன் நம்ம பண்ணணும். ஆடியோவாக பார்க்குறாங்கன்னா ஆடியோ சப்மிஷன் நம்ம பண்ணணும். டாக்குமெண்டேஷனாக பார்ப்பாங்க சில பேர், அப்போ டாக்குமெண்ட், அதாவது எந்தெந்த விதத்துலலாம் பீப்புள் சர்ச் பண்ணுறாங்களோ அந்த சர்ச் பண்ணுற depends on the search category, search documents. இப்போ பிடிஎஃப்னா பிடிஎஃபாக கொடுக்கணும், பிபிடினா பிடிஎஃப் பிபிடியாக நம்ம ப்ரொவைட் பண்ணணும். வீடியோனா யூடியூப்ல வீடியோ சர்ச் பண்ணுவாங்க, அதில் போய் வீடியோவை நம்ம போடணும். அப்போ பீப்புள் வந்து அதை ரீச் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம எல்லா விஷயத்துலையும் பீப்புளை ரீச் பண்ணுறது தான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படின்னு சொல்றது.